இவள் கண் பார்த்து மீன் என்று திண்டாடுது. அவளை கண்ணை பார்த்து மீன் நினைச்சிட்டு என்ன பண்ணுதான்? நண்டுகளை திண்டாடுதான். பொங்கும் நுரையோடு கரை சேரும் அலையானது இவள் முகம் பார்த்து நிலவென்று விளையாடுது. அலைய வந்துட்டு போகுதுன்னா அவ முகத்தை பார்த்து நிலா நினைச்சு வந்துட்டு வந்துட்டு போகுதான். நிலா நினைச்சு கிட்ட வருது, அப்புறம் பார்த்தா மூஞ்சா தெரியுது, திரும்ப போகுது, திரும்ப பார்த்தா நிலா மாதிரி தெரியுது, திரும்ப வருது, அப்படி வந்து வந்து போகுதுன்னு கற்பனை பண்ணான். இப்படி நிறைய உதாரணம் சொல்ல முடியும். இதான் திறன், கவித்திறன். அப்படி வள்ளுவருடைய கவித்திறன் எங்கே மேலோங்கி இருக்கிறதுன்னு பார்க்க போறோம். புறப்பாடல்களிலா அகப்பாடல்களான்னு சொல்வதற்காக ஒரு 8 பேர் வந்திருக்காங்க. எல்லோருமே இளைஞர்கள். வள்ளுவத்தை பத்தி பேச வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவர்களை அறிமுகம் செய்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அகப்பாடல் என்ற அணியிலே முதல்ல பேச போறது யாருன்னா, பெண்ணாகரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை சார்ந்த மாணவர் திரு சக்திவேல் அவர்கள். அதே அணியில இரண்டாவது பேச போறது பெண்ணாகரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை சேர்ந்த சௌவர்ணிகா. மூன்றாவதா பேச போறது மேட்டூர் அரசு கலை அறிவியல் கல்லூரி சேர்ந்த தம்பி உதயநிதி. அடுத்ததாக ராயர்பாளையம் ரங்கவித்யாலய ஆசிரியர் மதிப்பிற்குரிய சந்திரசேகரன் அவர்கள். இந்த 4 பேரும் அகப்பாடலில் தான் வள்ளுவருடைய கவித்திறன் மேலோங்கி இருக்குதுன்னு சொல்ல போறாங்க. இல்லை இல்லை, புறப்பாடல்ல தான் சொல்வதற்காக பாப்பிரெட்டிப்பட்டி அரசு கலை அறிவியல் கல்லூரி சேர்ந்த தம்பி அதிரூபன் அவங்க வந்திருக்காங்க. அடுத்ததாக ஏரியூர் அரசு கலை அறிவியல் கல்லூரி சேர்ந்த இந்துமதி வந்திருக்காங்க. அடுத்ததாக பத்மமானி மகளிர் கல்லூரி சேர்ந்த கோகுலப்பிரியா வந்திருக்காங்க. அடுத்ததாக எங்கள் சகோதரி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் கௌசல்யா அம்மா வந்திருக்காங்க. நமக்கு அறிமுகமானங்க அம்மா மட்டும்தான், மற்றவங்களாம் இளைஞர்கள் வந்திருக்காங்க. இந்த தலைப்பிலே பேசுவதற்கு வர்றது ரொம்ப மகிழ்ச்சி. பட்டிமன்றம் என்பது உலக மொழிகளிலே எந்த ஒரு மொழி இலக்கியத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு பண்பு. தமிழில் மட்டுமே இந்த பட்டிமன்றம் என்று ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது, வேற எந்த மொழியிலும் கிடையாது. பட்டினப்பாலையில் சொல்லுவாங்க பட்டிமன்றத்தை பற்றி. அப்படிப்பட்ட சிறப்புடைய அமைப்பு இந்த பட்டிமன்ற அமைப்பு. எந்த ஒரு தலைப்பையும் ஆதரித்தும் எதிர்த்தும் பேசி அதற்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு நல்ல மரபு நம்மிடம் உள்ளது. 2 பேர்த்து கருத்தையும் கேட்கணுங்கிறது தான் இதனுடைய சாராம்சம். அதற்கு பிறகு ஒரு சரியான தீர்ப்பினை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். அந்த அடிப்படையிலே இந்த பட்டிமன்றம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நான் திரும்ப திரும்ப சொல்றோம், ஒரு நல்ல மரபு நம்முடைய தமிழ் இருக்கு, இந்த பட்டிமன்றம் என்பது. அந்த அடிப்படையிலே இரண்டு அணிகளும் பேச இருக்காங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு 5லிருந்து 7 நிமிடங்கள் எடுத்துக்கங்க. அதற்கு பிறகு தீர்ப்புக்கு போலாம் என்று என்னுடைய முன்னுரையை சொல்லி, முதலாவதாக வள்ளுவருடைய கவித்திறன் மேலோங்கி இருப்பது அகப்பாடலிலே என்ற தலைப்பிலே பெண்ணாகரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை சேர்ந்த தம்பி சக்திவேல் அவர்களை பேசுமாறு உங்கள் சார்பாக அன்பு பாராட்டி அழைக்கின்றேன். வாங்க தம்பி, வேலை செய்த பாருங்க.
உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நாட்டிற்காக இறந்தவரும் உண்டு, நங்கைக்காக கூட பிரிந்தவரும் உண்டு, பழிக்காக மாய்ந்தவரும் உண்டு, மொழிக்காக மரணித்தான் என்றால் அது தமிழுக்காகவும் தமிழனாகவும் தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட தமிழருடைய பண்பாடு கலாச்சாரங்களை கொண்டாடக்கூடிய நாளான தமிழர் திருநாளாம் தை திருநாள் நல்வாழ்த்துக்களை உங்கள் அத்துணை பேருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவனின் கவித்திறன் மேலோங்கி இருப்பது அகப்பாடல்களிலா புறப்பாடல்களிலா? ஐயா, அப்படியே எதிர்கட்சியை பார்ப்போம். நல்லா ரெடி ஆயிட்டு ஜம்முன்னு புத்தாடை போட்டுட்டு நல்லா சக்கரை பொங்கலை இனிக்க இனிக்க சாப்பிட்டு சலவைக்கு கொடுத்து வாங்கின சட்டை மாதிரி நல்லா வந்து உக்காந்துக்கிறாங்க பாருங்க. கேட்டா புறப்பாடலாம். ஐயா, அகம் என்ற என்ன தெரியுமா நடுவர் அவர்களே?
என்னங்க
ஒரு மனிதன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்குரிய வாழ்வியல் இலக்கணங்களை கூறுகிறது பாருங்க நடுவர் அவர்களே, அதுதான் அகம்.
அது புறமாச்சே. சரி சொல்லுங்க.
அதுதான் ஐயா அகம். ஐயா, அகத்துல வந்து களவுன்னு சொல்றாங்க ஐயா. தலைவனுக்கும் தலைவியும் இல்லற வாழ்க்கையில ஈடுபடுறாங்க பாரு நடுவர் அவர்களே, அதுதான் களவு நடுவர் அவர்களே. இன்றைய காலத்துல ஐயா, இன்னைக்கு பொங்கல் ஐயா. இந்த பொங்கல்ல வந்துங்க ஐயா பிள்ளைங்க எல்லாம் புத்தாடை கேட்பாங்க. தன்னுடைய அம்மா கிட்ட வந்து புத்தாடை கேட்கறாங்க. அம்மா அம்மா எங்களுக்கு புது ட்ரெஸ் வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. அம்மா சொல்றாங்க, டேய் நீ அப்பா கிட்ட போய் கேள்றா, அப்பா தான் வாங்கி தருவாருன்னு சொல்றாரு. போய் பிள்ளைங்களை அப்பா கிட்ட கேட்கிறாரு. அப்பா கடைக்கு கூட்டிட்டு போறாங்க நடுவர் அவர்களே. கூட்டிட்டு தன்னோட மனைவியை மட்டும் வீட்டுல விட்டுட்டு கடைக்கு பிள்ளைங்களை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய்
தம்பி தம்பி இன்னும் உனக்கு கல்யாணம் ஆகல, அதனால இப்படி சொல்லிட்டு இருக்க. இப்ப கூட்டிட்டு போறதெல்லாம் அம்மா தான், அப்பா வீட்டுல இருக்காரு. சொல்லுங்க.
அப்பா கூட்டிட்டு போறாங்க நடுவர் அவர்களே. பிள்ளைங்களுக்கு துணி எடுத்துட்டாங்க. அம்மாவுக்கு தனியா அப்பா தெரியாம துணி எடுக்கிறாரு.
அடுத்த நாள் பொங்கல், இரவுல தூங்கி உறங்குறாங்க. விடிய கால ஒரு திடீர்னு ஒரு சத்தம், பாத்திரத்தை போட்டு அம்மா பட்டுன்னு உடைக்கிறாங்க. என்ன நம்மளுக்கு மட்டும் துணி எடுக்கல, தன்னோட பிள்ளைகளுக்கு மட்டும் துணி எடுத்துட்டாங்கன்னு அம்மாவுக்கு ஒரு கோபம். அந்த சத்தத்தை கேட்டு அப்பா திடீர்னு எழுறாரு. எழுந்து, இந்தாடி எங்க இருக்க அப்படின்னு கேக்குறாரு. எங்க இருப்பேன், ஆபீஸ்ல இருப்பேன், அடுப்பங்கரையில தானே இருப்பேன் அப்படின்னு அந்த அம்மா கோபத்தோட சொல்றாங்க. தன்னுடைய மனைவிக்கு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்தாடையை எடுத்துட்டு போய் கொடுக்கறாங்க பாருங்க. அந்த மகிழ்ச்சி, அந்த உணர்வை சொல்ல முடியுமா நடுவர் அவர்களே? அதுதான் அகம். ஐயா, அகப்பாடல் அழகாக கூறுகிறது பாருங்கள். தலைவன் பொருள் ஈட்டுவதற்காக வெளியூருக்கு செல்கிறான். தலைவி தலைவன் தன்னை விட்டு பிரிந்து விடுவான் என்று பசலை நோயால் உடல் மெலிந்து காணப்படுவாள் என்று தலைவன் பிரிந்து செல்லாமல் தலைவனுக்காக, தலைவிக்காக எனக்கு வேலை வேண்டாம், நான் மறுபடியும் மனைவிக்கிட்டே போய் இருக்கிற வேலையை செய்யணும்னு சொல்றாங்க பாருங்க நடுவர் அவர்களே. அதுதான் அகம். ஐயா, வள்ளுவர் கூட அழகாக கூறார் பாருங்க. கண்ணுள்ளார் காதலவராக எண்ணும் எழுதேம் கரப்பார் கரிந்து. தலைவி வந்து தலைவனை தன்னுடைய கண்ணா நினைக்கிறார். தன்னுடைய தலைவன் வந்து கொஞ்ச நேரம் மறந்து போயிட்டா கூட அவ கண்ணுக்கு மையே வைக்க மாட்டா. அப்படி ஒரு அகச்சிந்தனையை வள்ளுவர் வந்து அழகாக சொல்றார் நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்லாம இல்வாழ்க்கையில சொல்றாங்க, அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொல்றாங்க. இல்வாழ்க்கையில அன்பு வந்து தன்னுடைய தலைவன் வந்து மனைவி கிட்டையும் உணவுகளை வந்து தன்னுடைய குடும்பத்துக்கிட்டையும் பகிர்ந்து கூடிய ஒரு கருத்து இருக்கு பாருங்களா. அதுதாங்க ஐயா வள்ளுவர் அழகாக சொல்லுகிறார். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள எந்த சண்டையும் சச்சரவும் இல்லாம அன்றைய காலத்துல அழகாக வாழ்ந்துருக்கிறான்னு சொல்றாரு வள்ளுவர். ஏன்னா அவங்க வந்து ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சு கொண்டு வாழ்றாங்க, உண்மை மட்டும்தான் சொல்லி வாழ்றாங்க. அதுக்காக தான் வள்ளுவர் அழகாக சொல்றாரு பாருங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எதுக்காக வள்ளுவர் ரெண்டு யார் போட்டாரு? ஒரு யார் போட்டாலே ஒண்ணுதானே. எப்பொருள் யார் வாய் கேட்பினும் ஒண்ணுதான். எதுக்காக வள்ளுவர் ரெண்டு யார் போட்டாரு? அதாவது யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லுவாங்க, அதையெல்லாம் நம்ப கூடாது. கடவுள் இருக்கிறாரு சொல்லுவார் வாரியாரு, கடவுளே இல்லைங்கன்னு சொல்றவர் தான் பெரியாரு. அப்படி யார் யார் எது சொன்னாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாம அதுல இருக்கிற ஆகச்சிறந்த அறிவை காண்பதுதாங்க ஐயா ஆகச்சிறந்த அறிவுன்னு வள்ளுவர் அன்னைக்கே சொல்லி வச்சிருக்கிறாரு. ஐயா ஐயா ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கும் தெரியுமா நடுவர்களே? வள்ளுவர் சொல்றாரு, ஆலயம் மட்டும் புனிதம் அல்ல, ஒரு குடும்பமும் புனிதம், அதற்குள் இருக்கக்கூடிய உணர்வுகளும் அகச்சிந்தனைகளையும் புனிதம் சொல்றாரு. அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய வந்து அந்த கிளிகளுடைய அதாவது அந்த மழலைகளுடைய சத்தம் எவ்வளவு அற்புதமாக இருக்கும் தெரியுமா நடுவர் அவர்களே? ஐயா, புறத்தை வந்து வெளிப்படையா சொல்லிடலாம், ஆனா அகத்தை வெளிப்படையா சொல்ல முடியாது. அது உணர்ந்தா மட்டும்தான் புரியும். ஐயா, ஒரு பாட்டு அழகாக சொல்லுது பாருங்க. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை, கிளி கூட்டம்.